அனைவருக்கும் பண்டிகை தின நல்வாழ்த்துக்கள். பண்டிகைகள்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷங்கள்லாம் பெருக ஆரம்பிக்க போகுது. வசதிகள் உயரப்போகுது. வாழ்க்கையில் பெரிய நிம்மதியை நாம் பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்தில் நிறைய பண்டிகைகள் வருது. அதனால தான் நான் எடுத்தோன்னே பண்டிகை தின வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டேன். ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு பதிவிலையும் நம்ம சொல்லிப்போம். பொதுவாக சொல்லியாச்சு. நண்பர்களே, காரண காரியங்கள் இல்லாமல் ஒரு காரியம் நடக்கிறதே கிடையாது. இந்த உலகத்தில் நம்ம பெரியவர்கள் எதை செய்தாலும் அதில் ஒரு நல்லதை செய்திருக்கிறார்கள். புரட்டாசி மாதம்னா சைவ மாதம் அப்படின்னு அதுக்கு பேர். இந்த மாதத்தில் அசைவ உணவுகள் எடுத்துக்கிறது நல்லது இல்லைன்னு பெரியவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. காரணம், சீதோஷ நிலைகள் மாறக்கூடிய காலம். வெயில் போய் மழை ஆரம்பிக்கும் ஐப்பசியில். அப்போ பாடியோடைய கண்ட்ரோல் நம்ம சரியாக இருந்தால் தான் மனம் சாதகமாக இருக்கும். சில இடங்கள்லாம் நம்ம தியானம் பண்ணால் தியானம் நமக்கு ஏறாது. ஞாபக சக்தி சில பேருக்கு வராது. மனசு ஒருநிலைப்படாது. என்ன காரணம்? சில பேர் கேட்டால் சொல்லுவாங்க, ஜாதகம் சரியில்லை, கிரகம் சரியில்லைன்னு. அது இல்லை, ஓ வயிறு சரியில்லை. நல்ல என்ன திங்கக்கூடாதோ அம்பட்டையும் இந்த வயிற்றுக்குள்ளே வச்சு அடக்கி விட்டு நான் தியானத்தில் உட்கார்ந்துருக்கிறேன்னா எங்கே வரும்? எங்கே வரும்? சில பேர் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வீட்டுக்குள்ளே தியானம் பண்ண முடியாமல் எங்கேயோ தியானம் பண்ணுறதுக்குன்னே ஒரு டிராவல் பண்ணுவோம். அங்கே போனால் உடம்பெல்லாம் களைச்சி போய் அலுத்து போய் அங்கே போய் உட்காந்து தியானம் பண்ணால் எப்படி வரும்? உடம்புக்குள்ள அடசல் இருந்ததுன்னா ஞாபக சக்தியும் வராது, தியானமும் வராது, நல்ல சிந்தனைகளும் வராது. உடம்புக்குள்ள அடசல் இருக்கக்கூடாது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, வாரா வாரம் ஆயில் பாத் எல்லாரும் எடுக்கணும். நீங்கள் இப்போ பார்க்கலாம், சம்பந்தம் இல்லாமல் இந்த ஆள் பேசுகிறாரோன்னு தானே தோணுது. கொஞ்சம் வெயிட் பண்ணிடுங்க. ஆயில் பாத் வாரா வாரம், ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பேதி மாத்திரை, இதெல்லாம் உண்டு. அந்த காலத்தில் நடக்கும், எல்லார் வீடுகள்லையும் இருந்தது. டாமன் செரி பார்க்குற காலத்தில்.
இப்போல்லாம் டாம் அண்ட் ஜெரிலாம் இல்லை, பார்க்கறது இல்லை, வேறு மாதிரி எல்லாம் போயிட்டு, அதனால காலம் மாறிட்டு இல்லையா? இப்படியெல்லாம் உடம்பை பக்குவப்படுத்தணும். இதில் இந்த புரட்டாசி மாதம் இந்த சீதோஷ நிலைகள் வரும். இந்த நிலையில் உடம்பை நம்ம அப்படியே சரியாக பதப்படுத்திட்டு வரும்பொழுது இந்த நவராத்திரி வரும். இந்த நவராத்திரியில் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் சக்தி வடிவத்தை உள்ளுக்குள்ள அப்படியே கொண்டு வரும். இது வரைக்கும் நமக்குள்ள ஒரு ஞானத்தை பற்றி யோசிச்சிருக்க கூட மாட்டோம். நமக்கு ஒரு நல்ல பிரில்லியண்ட்டாக வரணும் அப்படின்ற எண்ணம் இருந்திருக்காது. அப்படியே வந்தாலும் அதை பற்றி எப்படி முயற்சி பண்ண தெரியாமல் இருந்திருக்கும். அப்போ தான் நவராத்திரி ஸ்டார்டிங் ஆகும். இந்த காலகட்டம் சாப்பாடு சைவத்துக்கு மாறிடுறோமா, உடம்ப காய போடுறோமா, இப்போ என்ன ஆகும், ஒரு விஷயத்தை கற்றுக்க தோணும், தெரிஞ்சிக்க தோணும். அப்போ அந்த நவராத்திரியில் அம்பாள் மீது பக்தி ஏற்பட்டு அந்த அம்பாளை சரணாகதி அடையும் பொழுது அந்த அம்பாள் நமக்குள்ளே இறங்குவதாக ஐதீகம் உண்மையாக இறங்குவான். ஏன்னா உடம்பு காய போடுறதுனால மட்டும்தான். நல்ல மூச்சு முட்டை சாப்பிட்டுட்டு புரோட்டாவையும் அதையும் நூடுல்ஸையும் எல்லாம் சாப்பிட்டுட்டு அம்பாள் வரலன்னா ஆத்தாவும் வரமாட்டா, அம்மாவும் வரமாட்டான். இதுதான் ரியல். ஏப்பம் கூட வராது முழுசாக சாப்பிட்டுட்டோம்னா. அரை வயிறு சாப்பிட்டா தான் ஏப்பம் வரும். ஏப்பம் வர்றதுக்கு ஒரு கேப் வரணும்ல. நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டா எப்படி வரும்? ஏப்பமே வராது. அப்போ இப்படி இந்த அம்பாளை கொஞ்சம் கொஞ்சமாக, அதுக்கு தான் நான் சில மந்திரங்கள்லாம் கூட சொல்லி கொடுத்துருக்குறோம். இந்த மந்திரங்கள்லாம் யூடியூப்பில் போட்டு கேளுங்க. யூடியூப் நல்ல வலைத்தளம் நமக்கு. இன்றைக்கி இன்ஸ்டா இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, யூடியூப் இருக்குது, Whatsapp இருக்குது, நிறைய வலைத்தளங்கள் நமக்கு நல்லதை சொல்லி கொடுக்குது. நல்லதை கேட்கலாம். ஒரு விஷயத்தை படிக்க முடியலனாலும் யூடியூப்பில் அதை உட்காந்து கேட்டால் போதும், மந்திர சக்தி உள்ளுக்குள்ளே ஏறும். அப்படியெல்லாம் அந்த மனசை பக்குவப்படுத்தி இந்த ஏழு இந்த ஒன்பது நாட்கள் பார்த்திங்கன்னா அப்படி கொண்டு வந்திருக்கிறோம். அதில் இந்த ரொம்ப முக்கியமான நாள் தான் saraswathi poojai, aayutha poojai. அதில் முதல்ல saraswathi poojai எடுத்துக்கிறோம். இவ்வளோ பக்குவமான பிறகுதான் இந்த ஞானம் உற்பத்தி ஆகும். சரஸ்வதி தேவி நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணுவான்னா, பிரம்ம மகரிஷி பிரம்மன் என்ன பண்ணுவான், இந்த நாளில் நமக்கு ஒரு புதுசாக ஒரு எழுத்தை எழுதுவான். ஏதாவது நம்ம பிழையாக இது வரைக்கும் இருந்திருந்தால் நம்ம நல்லது நடத்தியிருப்போம்ல. இந்த ஒரு வாரமாக தெய்வீக சிந்தனையோடு இருந்து உடம்பை சுத்தப்படுத்தி பதப்படுத்தி மனசை பதப்படுத்தி வந்ததுனால பிரம்மன் என்ன பண்ணுறான், ஆஹா இவனுக்குள்ளே இந்த திறமை இருக்குது, நாமளே ஒரு தப்பாக கிரியேட் பண்ணிட்டோன்னு அவன் என்ன பண்ணுறான்னா ரப்பரை வச்சு அழைச்சிட்டு சரஸ்வதி தேவி மூலமாக அதை எழுதிடுவான். அதான் saraswathi poojai.
ஆனால் இவ்வளோ சுத்தமாக நம்ம வந்திருந்தாதான். நான் முதல்ல சொல்லியிருப்பேன், சரஸ்வதி பூஜையில் ஆயுத பூஜை, இந்த நவராத்திரியில் நாம் என்னென்னலாம் கடைப்பிடிக்கணும்னு ஒரு வீடியோவே போட்டிருந்தேன். அதையெல்லாம் சரியாக கடைப்பிடித்து இந்த நாட்கள் வரும்பொழுது சரஸ்வதி பூஜையில் அதற்கான பலன் கிடைக்கும். அப்போ இந்த சரஸ்வதி பூஜையில் நாம் என்ன பண்ணணும்னா, சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்கிறோம், பிரம்மனை நாம் நோக்கி பயணம் செய்கிறோம். நம்மளுடைய வார்த்தைகளை வாழ்க்கையில் சில விஷயத்தை மாற்றுறதுக்காக அப்பீல் பண்ண போகிறோம். இது ஒரு கோர்ட். இந்த கோர்ட்டில் நம்ம கேஸை அப்பீல் பண்ணுறோம். ஆமாம், என்ன என் வாழ்க்கை தான் மாறி போயிருக்கு, நல்லா இல்லை, எனக்கு ஞாபக சக்தி இல்லை, பிரச்சனையாக இருக்குது, எப்படியாவது எனக்கு மாற்றத்தை கொடுன்னு இப்போ கேட்கும்போது சரஸ்வதி இன்றைய தினத்தில் இந்த கேஸை எடுத்து நமக்கு சக்ஸஸாக நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பா, ஒரு வாய்ப்பு கொடுப்பா. இது வரைக்கும் நீ என்ன தப்பு பண்ணிருக்கியோ பரவாயில்ல, மன்னிச்சுட்டேன், இனிமேல் ஒழுங்காக இரு, நல்ல உடம்பை பார்த்துக்கோ, ஃபிசிக்கலி மென்ட ஃபிசிக்கலி நீ நல்லா இருந்தால் மென்டலி நீ நல்லா இருக்கலான்னு அம்பாலே நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாள். அப்போ இன்னையிலேருந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், இவ்வளோ நாள் இருந்த அந்த உடம்பை காய போடுறதுக்கு பிறகு இன்னையிலேருந்து நம்ம செய்ய வேண்டிய விஷயம், சரஸ்வதி தேவியில் ஒரு சபதம் எடுத்துக்கிறோம். சரஸ்வதி சபதம் படம் பார்த்துருப்பீங்கல்ல, அது மாதிரி ஒரு சபதம் எடுத்துக்கிறோம். நான் இனிமேல் இந்த படிக்கிறத தொடர்ந்து படிக்கிறேன். பேங்க்குக்கு போனால் அக்கௌண்ட் செக்ஷனை தொடர்ந்து நான் வந்து அக்கௌண்ட்டை வந்து நான் பேங்க்குக்கு போயிட்டு வர பழக்கத்தை ஏற்படுத்திக்கிறேன். தொடர்ந்து பணத்தை போடுற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிறேன். வரவு செலவுகளை தொடர்ந்து பார்க்குறேன். எல்லா விஷயத்தையும் தொடர்ந்து பார்க்குறேங்கிற ஒரு உறுதிமொழியை, சபதத்தை இந்த சரஸ்வதி தேவி உடைய அனுகிரகத்தில் இந்த சரஸ்வதி பூஜையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா என் சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உறவுகளே, இந்த சரஸ்வதி பூஜை உங்களுக்கு சிறப்பாக அமையும். சும்மா நம்ம சக்கரை பொங்கலையும் பாயசத்தையும் சாப்பிட்டுட்டு விடுமுறையை கொண்டாடினோம்னா ஒரு பலனும் இல்லை. வருஷா வருஷம் சரஸ்வதி பூஜை வரும். ஆனால் இந்த சரஸ்வதி பூஜையிலேருந்து நாம் எடுத்துக்க வேண்டிய விஷயம், இந்த சுதந்திர உலகத்தில் நமக்காக சில விஷயத்தை நிபந்தனையோடு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் பகவான் நம்மக்கிட்ட வருவார். அதுக்கு முதல் விஷயம், தொடர்ந்து படிக்கிறேங்கிற சபதம், தொடர்ந்து சேவிங்ஸ் பண்ணுறேங்கிற சபதம், தொடர்ந்து நான் வங்கிகளுக்கு சென்று வருகிறேன்ற சபதம், தொடர்ந்து லைப்ரரி போயிட்டு வரேங்கிற ஒரு சபதம். இந்த சபதங்களை எடுத்துக்கொண்டால் சரஸ்வதி பூஜை உங்களுக்கு பயனை கொடுக்கும். அதை எதையுமே நான் செய்ய மாட்டேன், இன்னைக்கு மட்டும் நான் சரஸ்வதி தேவியை போய் சரஸ்வதி நமஸ்துப்பியம் வரதே ஞான ரூபிணி காமரூபிணின்னு சொன்னால் மட்டும் சரஸ்வதி ஒன்றும் கொடுக்க மாட்டான். என்றைக்குமே நல்லா தெரிஞ்சுங்க. வாத்தியார்கிட்ட ஃபஸ்ட்டு ஒரு பையன் வந்து குட் மார்னிங் சார் அப்படின்னு சொல்லும் போது அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். அவனை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அவன் பெஸ்ட்டாக அவனை பற்றி தெரிய வச்சான்னா சந்தோஷப்படுவார், உத்தமம், நல்லது. ஆனால் அவன் தொடர்ந்து பண்ணுறான்னா அவனை மட்டும் ரொம்ப வாட்ச் பண்ணுவார். அவன் முதல் நாள் மட்டும் பண்ணிட்டு ரெண்டாவது நாள் சரியாக பண்ணலைன்னா இவனை நம்பின பத்தியா அப்படின்னு வாத்தியாரே தன்னை ரொம்ப வருத்திப்பார். அதே மாதிரி தான் சுவாமியும், நீ இன்னைக்கு மட்டும் பக்தியை கொண்டு போய் காட்டிட்டு நாளையிலேருந்து வழக்கம் போல் ஏழே காலுக்கு ப்ரெஷ்ஷை வச்சுக்கிட்டு தேய்ச்சா ஒன்றும் நடக்காது. இன்னைக்கு எப்படி நான் கார்த்தால எழுந்திருக்கிறோமோ, இன்னைக்கு எப்படி அம்பாளை பிரார்த்தனை பண்ணுறோமோ, இன்னைக்கு எப்படி படிப்பு மேலே ஆர்வம் காட்டுறோமோ, இன்னைக்கு எப்படி ஞாபக சக்தி மேலே ஆர்வம் காட்டுறோமோ, இதெல்லாம் எனக்கு வேணும்னு கேட்குறோமோ, அதையெல்லாம் தொடர்ந்து இன்றையிலிருந்து ஒரு சபதத்தோடு ஆரம்பித்தால் ஒரு பத்து நாள்லேயே அம்பாள் உன் பின்னாடி வர ஆரம்பிச்சிருவா. என்னடா இன்னைக்கு என்ன சீக்கிரம் எழுந்துட்ட, பரவாயில்ல தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கடா, நான் உனக்கு எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுறேன் அப்படின்வார். பிரம்மன் பாப்பான், ஆஹா இவனுக்கு தப்பாக எழுதிட்டேனே, இந்த குழந்தைக்கு தப்பாக எழுதிட்டேனே, திருத்தி எழுதிடுவான், தீர்ப்பு திருத்தப்படும். ஸோ நிச்சயமாக சரஸ்வதி தேவியை பரிபூரணமாக நம்புங்க. தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்யுங்க பிள்ளைகளா. இது வெறும் சில் சில்ட்ரன்ஸுக்கு மட்டும், குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் saraswathi poojai. சரஸ்வதி பூஜைங்கிறது நம்ம வளர்ச்சிக்காக ஒரு வித்திடக்கூடிய நாள். இன்னிலிருந்து ஒரு விஷயத்தை தொடர்றோம், நல்ல விஷயத்தை தொடர்றோம், ஏதாவது ஒரு நாலேஜை வளர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு நாளை கூட நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. வாழ்த்துக்கள். அடுத்தது aayutha poojai. இப்போ ஆயுத பூஜையை பற்றி பேசுகிறோம். saraswathi poojai நடந்தது, அப்புறம் என்ன aayutha poojai? நம்ம படிக்கிறோமே, எதுக்கு படிக்கிறோம்? ஒரு தொழிலை கற்றுக்கிறதுக்கு, ஒரு தொழிலில் நம்ம பிரில்லியண்ட்டாக வரத்துக்கு தான். நம்ம முன்னோர்கள் ஏதாவது ஒரு தொழிலை பண்ணி தான் இன்றைக்கி நம்மளை படிக்க வச்சுருப்பாங்க, நம்மளை வளர்த்துருப்பாங்க, பல பேர் வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. அப்போ எல்லாரும் ஒரு ஏதோ ஒரு தொழில் பண்ணியிருக்கிறாங்க, பிஸ்னஸ். மரம் வெட்டுபவராக இருக்கட்டும், மர வேலை பார்ப்பவராக இருக்கட்டும், என் நாவிதராக இருக்கட்டும், மேளம் வாசிப்பவராக இருக்கட்டும், எல்லோரும் எல்லோரும் அவங்க பிள்ளைகளுக்காக அவங்க குடும்பத்திற்காக தன்னை வருத்தி கொண்டு நேரம் காலம் பார்க்காம உழைச்சதுனால தான் இன்னைக்கு நாமெல்லாம் நல்லா இருக்கிறோம். இந்த aayutha poojai திருநாளில் நாம் இன்னொரு சபதம் எடுத்துக்கணும். ஏற்கனவே சரஸ்வதி பூஜையில் ஒரு சபதம் எடுக்க சொன்னேன், ஆயுத பூஜையிலும் நாம் ஒரு சபதம் எடுத்துக்கணும். ஆயுத பூஜைனா முதல்ல என்ன? சுவாமி ஆயுதம் வைத்திருக்கிறார்னு சில பேர் சொல்லுவாங்க. எஸ், உண்மைதான், சுவாமி ஆயுதம் வைத்திருக்கிறார். நான் ஆயுதம்ங்கிறது தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கா அப்படின்னா ஆயுத பூஜையும் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு தான்.
நம்ம பேரண்ட்ஸ், நம்மளை முன்னோர்கள் எப்படி வழி நடத்துனாங்க, எந்த வழியில் நாம் வந்திருக்கிறோம், நாம் என்ன படித்தோம், எந்த படிப்பு நமக்கு முன்னு முன்னுரிமை கொடுத்தது, அதையெல்லாம் இன்றைய தினத்திலே ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். சும்மா நாம் டூ வீலரை கழுவி பொட்டு வச்சு பூ வைக்கிறது மட்டும் aayutha poojai இல்லை. ஃபோர் வீலரை கழுவி பொட்டு வச்சு பூ வச்சுட்டு ஜாலியாக ட்ராவல் போயிட்டு வர்றது aayutha poojai இல்லை. இன்றைக்கி ஆயுத பூஜைங்கிறது வேறு மாதிரி போயிடுச்சு. டூ வீலர் ஃபோர் வீலர் மட்டும்தான் aayutha poojai. நம்ம வீட்டில் பேங்க் பாஸ்புக் வரைக்கும் இன்றைக்கி எடுக்கணும். நம்ம வீட்டை சுத்தம் பண்ணுறோம், நம்ம என்ன தொழில் பண்ணணும், நம்ம அப்பா என்ன பண்ணார், தாத்தா என்ன பண்ணார், இதையெல்லாம் ஞாபகப்படுத்தணும். எதனால நம்ம இந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம் ஞாபகப்படுத்தணும். அவர்கள் ஏதோ சொல்லி கொடுத்துருக்குறாங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க ஞாபகப்படுத்தணும். ஒவ்வொரு மனிதனுடைய ஆயுதம் எது தெரியுமா? முன்னோர்கள் வழிகாட்டியது தான் ஆயுதம். அப்போ ஒரு பிஸ்னஸ் சொல்லி கொடுத்துட்டாங்களே. இன்றைக்கி எல்லாம் என்னென்னா அப்பா பிஸ்னஸை பண்ண மாட்டுறாங்க. அப்பா பிஸ்னஸை நினச்சி கூட பார்க்கறது கிடையாது. அதுக்குன்னு எல்லாரும் அப்பா பிஸ்னஸையே பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் அப்பா எந்த வழியில் கஷ்டப்பட்டாரும் ஒரு நிமிஷம் நம்ம நினச்சி பார்த்தா மட்டும்தான் நமக்கு இன்றைய நம்மளுடைய வாழ்க்கையில் அர்த்தம் தெரிய வரும். இதை முதல்ல ஞாபகப்படுத்திங்க. இந்த நாளில் ஆயுத பூஜையில் முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம்? கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். ஒரு ஏதோ ஒரு வழிபாட்டு பண்ணுறோம். ஆனால் எங்கள் அப்பா அம்மா எங்களுக்கு ஏதோ ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்தாங்க, அவங்க இது மாதிரி இந்த தொழில் பண்ணதுனால தான் நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன்னு ஃபஸ்ட்டு thanks. அடுத்தது அந்த தொழில் கருவிகளை வச்சு வழிபாடு. இந்த தொழிலால் தான் எனக்கு வாழ்க்கை. இப்போ எனக்கு என்ன, இந்த கேமரா, இந்த செல்ஃபோன், இதுக்கு கூட நான் ஒரு பொட்டு வைக்கலாம், நான் வணங்கணும், இதுதான் உண்மை. இந்த கேமரா இல்லைன்னா என் லைஃப் நல்லா இருக்குமா? எனக்கு இந்த வாக்கில் வந்து அம்பாள் சரஸ்வதி வாக்கு கொடுக்குறாளே, அப்போ நான் எழுதுகிற இந்த பேனா, இந்த பேப்பர், இது என்னுடைய ஆயுதம். இவ்வளோதும் எழுதுறேனே, இதை எழுதி தானே இப்போ உங்கள்கிட்ட இதை கொடுக்குறோம், பேசுகிறோம், எவ்வளோ உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம், பயிற்சி எடுக்கிறோம். இந்த பயிற்சியை கொடுக்குறாளே, இப்போ என்னுடைய ஆயுதம் இந்த பேனா. இப்போ இந்த பேனாவை நான் வணங்கணும். இது இல்லைன்னா எனக்கு எதுவுமே இல்லை. என் பேனா தலை குனியும் போது கண்டிப்பாக பல பேரோட வாழ்க்கை தலை நிமிரும். அப்போ இது ஆயுதம். இதை நான் இப்போ நினச்சி பார்க்கணும். நம்ம எல்லாரும் இந்த ஆயுத பூஜையில் என்ன, எதனால இந்த ஆயுத பூஜைன்னா தான் என்ற கர்வம் முதல்ல அழிஞ்சிரும். எல்லாரும் சொல்லுவாங்க, என்னால் தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கு, நான் தான் உழைக்கிறேன், நீ எல்லாம் ஒன்றும் செய்யலை, நீ உழைப்பதற்கு ஒரு கருவியாக நீயும் இருக்கிற, உன்னுடைய கருவி ஒன்று இருக்குது. இப்போ இந்த பேனா இல்லாமல், இந்த இந்த பேப்பர் இல்லாமல், என்னுடைய மதி இல்லாமல், இந்த கேமரா இல்லாமல் நான் உங்கள்கிட்ட பேச முடியாது.
இப்போ நான் மட்டும் பேசுகிறேன் பேசுகிறேன்றது எப்படி பேச முடியும்? என் வீட்டுக்குள்ளே தான் உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். அப்போ இந்த விஷயங்களை ஞாபகப்படுத்தணும். ஒரு என்னுடைய முயற்சி, என்னுடைய வெற்றி என்னால் இல்லை, என்னுடைய தொழிலால். அப்போ அந்த தொழிலை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துகிறோம். அந்த தொழிலுக்கு நன்றி சொல்கிறோம். அந்த தொழிலுக்கு ஒரு ஆயுதம் இருக்கும்ல, அந்த ஆயுதத்துக்கு நன்றி சொல்கிறோம். இதுதான் ஆயுதம்னா வெறும் அருவா, கத்தி, வண்டி, இரும்பு அது மட்டுமல்ல. இந்த உலக ஆயுத எழுத்துன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அது மாதிரி தான் நம்ம மனம் வந்து நம்ம விஷயத்தை சரியாக புரிஞ்சுக்கணும். நம்ம எதை கற்றுக்கிட்டோம். ஒரு கலெக்டர் இருக்காருன்னா அவர் படித்த படிப்பு தான் அவருக்கு ஆயுதம். அவர் கற்றுக்கிட்ட அந்த ப்ராக்டிஸ் தான் அவருக்கு ஆயுதம். அவர் இன்றைக்கி ஞாபகப்படுத்தணும், நான் ஒரு நேரம் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், எத்தனை எக்ஸாம் எழுதியிருக்கிறேன், அந்த எக்ஸாமை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். அதை இப்போ ஞாபகப்படுத்தும் போது அவருக்குள்ளேயே ஒரு மெய்செழிப்பு ஏற்படும். அந்த காலம் அவருக்கு மீண்டும் வந்துட்டு போகும்போது இதே மாதிரி எத்தனை பேர் வரணும்னு ஆசை வரும். இந்த உலகத்தை வேற மாதிரி பார்க்கக்கூடிய தன்மை ஏற்படும். ஸோ ஆயுத பூஜைங்கிறது தொழிலை நாம் மதிக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி நிறைய பேர் சொல்கிறது என்ன தெரியுமா? அடுத்த பிறவியில் எவனும் இந்த பிறவி என் பிள்ளை இந்த தொழிலை பண்ணக்கூடாது, என் பிள்ளை இதுக்கு வரவே கூடாது, என் பிள்ளை இப்படி கஷ்டமே படக்கூடாது, இப்படி சொல்லி சொல்லியே நம்ம தொழிலெல்லாம் போயிடுச்சு. நாம் எல்லாம் இப்போ ரொம்ப சங்கடப்படுறோம். எல்லாருக்கும் சொல்லி கொடுங்க. இந்த ஆயுத பூஜையில் முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததை ஞாபகப்படுத்துங்க. நாம் எப்படி வாழ்ந்தோங்கிறத ஞாபகப்படுத்துங்க. இது ஒரு மெமரிஸ் டே. இந்த மெமரி பண்ணுறதுனால நம்ம வாழ்க்கையில் பல வளர்ச்சி ஏற்படும். இன்னைக்கு நம்மளை ஆளாக்கின தொழிலுக்கு மதிப்பு கொடுக்கிற நாள், மரியாதை கொடுக்கிற நாள், அவ்வளோதான். இப்படி மதிப்பு கொடுக்க எப்படி பாருங்க, கல்வியை கொடுத்த கடவுளுக்கு மரியாதை கொடுத்தோம். அதே மாதிரி இன்னைக்கு தொழிலை கொடுத்த வருமானத்தை கொடுக்கிற தொழிலுக்கு மரியாதை கொடுக்கிறோம். என்ன ஒரு கலாச்சாரம், என்ன ஒரு கலாச்சாரம், எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அப்போ இனிமேல் நம்ம என்ன, நன்றி மறவாதவர்கள்னு பேர். இந்த ஆயுத பூஜையை நம்ம கொண்டாடுறோம்னா நன்றி மறவாதவர்கள். நம்மக்கிட்ட நன்றி இருக்குது, விசுவாசம் இருக்குது. அப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம். நாம் நம்மளை உயர்த்தி பார்த்தோம்னா இந்த சமூகம் நம்மளை உயர்த்தி பார்க்கும். நாம் நம்மளை உயர்த்தி பார்க்கும்போது இந்த உலகம் நம்மளை உயர்த்தி பார்க்கும். அதை தான் கடவுள் விரும்புகிறார். கடவுளுடைய விருப்பம் அதுதான்.
அதனால் இந்த aayutha poojai மூலமாக நம்ம எல்லாரும் ஒரு ரெக்கக்னைசேஷன் நமக்கு கிடைக்க போகுது. நம்பிக்கையோடு ஆயுத பூஜையும் கொண்டாடுங்கள். saraswathi poojai நல்வாழ்த்துக்கள், aayutha poojai நல்வாழ்த்துக்கள். சரஸ்வதி தேவி உங்களுக்கு நிறைய ஞானத்தை கொடுப்பாள். உங்கள் தொழில் வளம் மென்மேலும் பெருகி மிகப்பெரிய கோடீஸ்வரராகக்கூடிய பாக்கியம் அத்துணை பேருக்கும் கிடைக்கட்டும். கடின உழைப்பு, தொடர் உழைப்பு, தொடர்ந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வது, தொடர்ந்து ஒரு விஷயத்தை படிப்பது, எதையும் தொடர்ந்தால் வாழ்க்கையில் வெற்றியும் தொடரும். நம்பிக்கையோடு உங்களை நிச்சயமாக அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.